கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேதவசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நம்ம எல்லாருக்கும் உதவி பண்ணணும். அவங்க நம்மளை கேட்குறாங்களோ இல்லையோ, அவங்க சூழ்நிலையை புரிஞ்சுட்டு நம்ம உதவி செய்யலாம். இல்லைன்னா கேட்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும், நம்மளால் முடிஞ்ச வரைக்கும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். எபிரேயர் 13:16. அது மட்டுமன்றி நன்மை செய்யவும் பகிர்ந்து கொள்ளவும் மறவாதிருங்கள். இப்படிப்பட்ட பலிகள் மேல் தேவன் விருப்பமாய் இருக்கிறார். பாத்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? நம்ம நன்மை செய்யணுமா, பகிர்ந்து கொடுக்கணுமா? ஒரு முறை அடிமையா வாழ்ந்துட்டு இருந்த ஒரு மனிதன் தன்னுடைய எஜமான் தன்னை அதிகமா ஒடுக்குனதுனால அவர்கிட்ட இருந்து தப்பிச்சு காட்டுக்குள்ள போயிடுறான். உள்ள போனவன் கவலையா ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருந்தான். அங்க ஒரு சிங்கம் நடந்து வந்துட்டு இருந்தது. அதை பார்த்தோன்னே வாழ்வா சாவா அப்படின்னு யோசிச்சுட்டே உட்கார்ந்துருந்தான். நல்லா பார்க்கும்போது அந்த சிங்கம் நொண்டி நொண்டி நடந்து வந்தது. அதை நல்லா உத்து பார்க்கும்போது அதோடைய காலில் ஒரு முள்ளு தச்சிருந்ததை பார்த்தான். அதனால தைரியத்தை வரவழைச்சிட்டு அந்த சிங்கம் கிட்ட போய் நின்னான். அங்கே போய் அந்த சிங்கத்தோட பாதத்துல இருந்து அந்த முள்ளை எடுத்து போட்டோன்னே அந்த சிங்கம் சரியாகி சந்தோஷமா அவனை எதுவும் பண்ணாம காட்டுக்குள்ள போயிருச்சு. சில நாட்களுக்கு அப்புறம் வேட்டைக்கு வந்த எஜமானன் இந்த அடிமையை பார்த்து அவனோடு சேர்த்து சில காட்டு மிருகங்களையும் பிடிச்சிட்டு போயிடுறாரு. அங்கே போனோடனே தப்பிச்சு போன அடிமைக்கு ஏதாவது ஒரு தண்டனை கொடுக்கணுன்றதுக்காக அவர் ஒரு உத்தரவை கொடுக்குறாரு. அவர் சொல்கிறாரு, இந்த அடிமையை பிடிச்சி சிங்கக்கபியில் போட்டுருங்கன்னு. உள்ளே போன அடிமைக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. ஏன்னா அந்த சிங்கம் இவனுக்கு ஏற்கனவே அறிமுகமானது. அந்த சிங்கம் அவனை எதுவுமே பண்ணலை. அதுக்கப்புறம் அங்கேருந்து ஏதோ ஒரு யுக்தியை பயன்படுத்தி அவன் தப்பிச்சு போனது மட்டும் இல்லாமல் அங்கே இருந்த எல்லா மிருகங்களையும் மீட்டு காட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டான். சில சமயம் நம்ம செய்கிற உதவி நமக்கு பேருதவியாக திரும்ப வரும். எதிர்பார்த்து பண்ணக்கூடாது, ஆனால் உதவி பண்ணணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.